Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நான் அம்மா வீட்டுக்கு திருவிழாவுக்காக போயிருந்தேன்னா, அப்போ வந்து அம்மா வந்து எனக்கு வீட்டுக்காக கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நீங்களும் அம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி அம்மா கொடுக்குற மளிகை ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வருவீங்களான்னு சொல்லுங்கள். அப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்து சத்து மாவு பாக்கெட்டு ரெண்டு மாவு ரெண்டு பாக்கெட்டு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அண்ணன் பிள்ளைங்களுக்காக கொடுத்ததை கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அச்சு வெல்லம், மிளகாத்தூள் வந்து அரைச்சி எடுத்து வந்தேன். ஒரு ஒன்றரை கிலோ போல் மிளகாத்தூள், புளி வந்து ஒரு ஒரு கிலோ போல் இருக்குங்க. புளி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இது வந்து கடல மாவு அவங்க வாங்கி வச்சுருந்தது, அதை எனக்கு கொடுத்தாங்க. தேங்காய் ஒரு அஞ்சாறு தேங்காய் எடுத்து வந்தேன். இது ஸ்டார் பூ பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க, நிறையா இருக்கும். அப்புறம் வந்து பச்சரிசி வந்து நம்ம இடியாப்பத்துக்காக அரைச்சி கேட்டிருந்தேன். காய வச்சாங்க. பட் ஆனால் அரைக்க அவங்களுக்கு டைம் இல்லை. அதனால் நீ அங்கே போய் அரைச்சிக்கோன்னு அப்படியே என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. என்கிட்ட ரேஷன் கார்டு இல்லாதனால நான் சர்க்கரையெல்லாம் அங்கேருந்து தான் எடுத்து வருவேன். சர்க்கரை, துவரம் பருப்பெல்லாம் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இது பச்சை பயிறு, எங்கள் வயலில் விளைஞ்ச பச்சை பயிறு. இது வந்து துவையல், அப்புறம் வந்து பாயாசம் அதுமாரி செய்வேன். பச்சை பயிறு வச்சு குழம்பெல்லாம் வைப்பேன். அதனால் கொஞ்சம் பச்சை பயிறு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் வந்து தேங்காய்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், துவரம் பருப்பு எடுத்து வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து நான் வந்து பேக் பண்ணிட்டேன், அதனால் காமிக்க முடியல. அப்புறம் வந்து அரை லிட்ரு எண்ணெய் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க, தேங்காய் எண்ணெய். யாரெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வர மாட்டீங்கன்னு லைக் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவும் எண்ணெய் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து பக்கத்து வீட்டில் வந்து எண்ணெய் வாங்கி அவங்க வீட்டிலேயே காசு கொடுத்து அவங்க வீட்டில் வச்சுட்டு வர்றப்ப அவங்க வீட்டிலேயே எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் எண்ணெய் வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெய். அப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு இன்றைக்கி வந்து மார்க்கெட் போயிட்டு வந்தேன்னா வாங்க என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு வந்து நாற்பது ரூபா ஒரு கிலோ. பால், பிஸ்கட்டு அது வந்து பாப்பாவுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஒரு லிட்ரு எண்ணெய் வாங்கினேன், எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னு. முருங்கைக்காய் வந்து இருபது ரூபா, இஞ்சி வந்து இருபது ரூபா, புடலங்காய் வந்து இருபது ரூபா. நான் வந்து காய்கறிலாம் இந்த பேக்கிங் இல்லாமல் வாங்குகிற காய்கறிலாம் இந்த வயசானவங்க அவங்க தோட்டத்தில் விளைய வச்சு கொண்டு வந்து விற்பாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் வாங்கிப்பேன் இந்த முருங்கைக்காய் இதெல்லாம். மற்றபடி பாக்கெட்டில் கேரட்லாம் அவங்க விற்க மாட்டாங்கல்ல அவங்க, அதனால நான் வந்து அதெல்லாம் கடையில் வாங்கிப்பேன். வெங்காயம் ஒரு கிலோ அறுபது ரூபா, தக்காளி ஒரு கிலோ அறுபது ரூபா. நான் அரை கிலோ தான் வாங்கினேன். சொரக்காவும் அந்த பாட்டிக்கிட்ட தான் வாங்கினேன், அது இருபது ரூபா தான். பீன்ஸ் இருபது ரூபா. எல்லா பாக்கெட்டுமே இருபது ரூபா இருபது ரூபா தான். இது வந்து கடையில் வாங்கினது. நல்லா லூஸில் வாங்கினதெல்லாம் இந்த வயசானவங்கள்ட்ட வாங்கிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் என்ன இருக்கோ பார்த்து. முட்டைகோஸு, பீட்ரூட்டு, முள்ளங்கியோட இருபது ரூபா தான். கத்தம கொத்தமல்லி கருவேப்பிலை அவங்களே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. தக்காளி இருபது ரூபா தான். அதனால் தக்காளி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டேன்னு அப்புறம் பத்தாதுன்னா ஒரு அரை கிலோ தக்காளி எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேன். கொத்தவரங்காவும் இருபது ரூபா தான். கேரட் இருபது ரூபா.
அப்புறம் வந்து எக்ஸ்ட்ராவே அவங்க கத்திரிக்காயும் இருபது ரூபா தான், வெண்டைக்காய் இருபது ரூபா தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு வந்து இந்த காய்கறிலாம் கண்டிப்பாக எனக்கு ஒரு வாரத்துக்கு யூஸ் ஆகுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேறு ப பிளாஸ்டிக் டப்பாவில் இல்லைன்னா ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு வச்சுருவேன். கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு எனக்கு வந்துடும். இல்லைன்னா இடையில வந்து உருளைக்கிழங்கு இல்லாமல் போச்சு, எனக்கு நல்லா கிடைக்கல. அதனால் உருளைக்கிழங்கு வெளியில் வாங்கிப்பேன். எக்ஸ்ட்ராவும் வெளியில் காய்கறியெல்லாம் வாங்குவேன் அப்பப்போ. கொஞ்சம் முட்டை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் தீர்ந்து போயிடுமா, அப்போ வாங்கிப்பேன். இது வந்து பாப்பாவுக்காக அரை கிலோ ஆப்பிள் வந்து நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ வாழைப்பழம் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியதான். கண்டிப்பாக இது எனக்கு ஒரு வாரத்துக்கு வரும். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என் நைட்டு என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து மதியம் சிக்கன் குழம்பு வச்சுருந்தேனே, அந்த குழம்பு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் சாதம் வந்து மிச்சம் மீதி இருந்தது. அப்புறம் ஒரு இடி இட்லி ஊற்றி வச்சுருக்குறேங்க. இன்றைக்கி நைட்டு இதுதான் சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.